அனைவருக்கும் வணக்கம். இன்று en samayal arayil முல்லை நிலத்தை சென்றடைந்த பாணன் ஒருவன் உண்டு களித்த இன்புளி வெண்சோற்றையும் ஆமன் கறியையும் பற்றி பார்க்கலாம். போன பதிவில் நல்லியக்கோடன் எனும் வள்ளலிடம் பரிசில் பெற விரும்பும் பாணன் ஒருவன் மருத நிலப்பகுதியில் ஆமூர் எனும் ஊரை அடைந்ததாகவும் அங்கு அவருக்கு மிக சுவையான நண்டு பீர்க்கங்காய் கலவை பரிமாறப்பட்டதாகவும் பார்த்திருந்தோம். வறண்ட நிலமான பாலை நிலத்தில் பாணனும் அவனது குடும்பத்தாரும் மிகவும் வறுமையான சூழலில் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் நல்லியக்கோடன் எனும் வள்ளலிடம் பரிசில் பெற்று வந்த பாணன் ஒருவர் இவரை சந்தித்து நீயும் சென்று பரிசில் பெற்று வா என்றும் அவர் சென்ற வழிகளையும் அங்கு அவருக்கு கிடைக்கும் உணவுகளையும் கூறி இந்த பாணனை ஆற்றுப்படுத்துகிறார். அந்த வகையில் மருத நிலத்துக்கு முன்பாகவே பாணன் சென்றடைந்த முல்லை நிலம் பற்றியும் அங்கு அவருக்கு கிடைத்த உணவை பற்றியும் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். எயிர் பட்டணத்திலிருந்து கிளம்பி நீ முல்லை நிலம் நோக்கி நடக்க அங்கு அகன்ற மலை இடுக்குகளில் நீர்வீழ்ச்சி ஒன்று பாய்ந்து அது முல்லை நிலத்துக்கு வராமல் அங்கேயே மறைந்துவிடும். அந்த மலை இடுக்குகளை பார்த்து கொண்டே தென்மேற்கு வழியினூடே வெகு தூரம் நீ பயணிக்க வேண்டும். அவ்வாறு வெகு தூரம் நீ பயணிப்பாயேயானால் சூரியன் தன்னை மலைச்சரிவில் சென்று மறைத்து கொள்வதற்கு முன்பாக வேலூர் எனும் முல்லை நிலப்பகுதியை நீ அடையலாம் என்று கூறுகிறார். அப்படி இருள் சூழ்வதற்குள்ளாகவே நீ வேலூர் எனும் முல்லை நிலப்பகுதியை அடைய அங்கு சில்வளை அணிந்த முல்லை நிலத்து மகளிர் தங்கள் கையால் உண்டாக்கிய இன்புளி வெண்சோற்றையும் சுட்ட ஆமன் கறியையும் உனக்கு உணவாக தருவர் என்று கூறுகிறார். சுட்ட ஆமன் கறி அப்படிங்கிறது கடமான் கறிங்க, கடமான் அல்லது மிலாக். இந்த நிகழ்வை திரள்வேல் நுதியில் பூத்த கேணி விரல்வேல் வென்றி வேலூர் எய்தின் உருவெயிற் குலைஇயர் உழுப்பவர் குரம்பை எயிற்றியர் இட்ட இன்புளி வெஞ்சோறு தேமாமேனி சில்வளை ஆயமோடு ஆமான் சூட்டின் அமைவர பெருகுவீர் என்னும் sirupaanatru padai பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வாங்க இன்னைக்கு முல்லை நில உணவான இன்புளி வெண்சோறு எப்படி செய்கிறதுன்னு நம்ம என் சமையலறையிலிருந்து பார்க்கலாம். கடமான் கறியெல்லாம் நம்ம இந்த காலகட்டத்தில் செய்ய முடியாதுங்க. அதுக்கு பதிலாக என்னோடய அம்மாவோட ரெசிபியான ஆட்டு நுரையீரல் வறுவல் நான் இது கூட செஞ்சுருக்கேன். இன்புளி வெண்சோறு செய்ய தேவையான பொருட்கள் பார்த்துட்டு வந்துடலாம். புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு ஊற வச்சிடலாம். கருவேப்பிலை சிறிது, மிளகுத்தூள் காரத்துக்கு ஏற்ப, கூடவே வெந்தயம் பெருங்காயம் சேர்த்தரைத்த பொடி, கடுகு சிறிது, உப்பு, மஞ்சத்தூள், நெய் தாளிக்க தேவையான அளவு. ஒரு பாத்திரம் நல்லா காஞ்சதும் அதில் தேவையான அளவு நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடானதும் அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விட்டுறலாம். கடுகு பொரிஞ்சதும் தேவையான அளவு வெந்தயம் மற்றும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டையும் சேர்த்து வறுத்து அரைச்சி வச்சுருந்தேன். ரெண்டையும் ஒன்றா தான் சேர்த்து பொடியாக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு தேவைன்னா தனித்தனியாகவும் பொடியாக வச்சுக்கலாம். மிதமான சூட்டில் வச்சு லேசாக வறுத்துக்கோங்க. இது மண் பாத்திரம் அப்படிங்கிறதுனால நான் மிதமான தீயில் வச்சுமே லேசாக கருகிடுச்சு. அதனால் இந்த உணவு லேசாக கசப்பு சுவை இருந்ததாக இருந்தது. நீங்கள் இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுருங்க.
இவையெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் காரத்துக்கு தேவையான மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சங்க காலத்தில் காரத்துக்காக மிளகாய் பயன்படுத்தினது இல்லைங்க. அதனால் சங்க காலத்தின் சுவையை ஒரு அளவு கொண்டு வரத்துக்காக தான் நம்ம நெய்யும் காரத்துக்கு மிளகுத்தூளும் சேர்த்துருக்கோம். மிளகுத்தூள் நல்லா வறுப்பட்டதும் ஊற வச்ச புளியை கரைச்சி இதோடு சேர்த்துடுங்க. போன பதிவில் புளிக்கு பதிலாக நார்த்தங்காய் புளிப்பு, மாங்காய் புளிப்பு இவற்றை தான் மக்கள் பயன்படுத்தினாங்கன்னு நான் குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் சேர காலத்திலேயே புளி ஒரிசாவிலிருந்து கொண்டு வரப்பட்டதாக ஒரு சில தரவுகள் சொல்லுது. அதன் அடிப்படையில் நம்ம புளியை கரைச்சி இந்த சமையலுக்கு இன்று உபயோகப்படுத்தியிருக்கோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த கலவையை நல்லா கொதிக்க வச்சிடுங்க. இந்த கலவை நல்லா கொதித்து ஓரளவு கெட்டியாக சுண்டி வரட்டும். அது வரைக்கும் மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். இந்த புளிக்கலவை நல்லா கொதித்து இதில் இருக்க நெய் பிரிஞ்சு வர சமயத்தில் ஏற்கனவே வடித்து வைத்திருந்த வெண்சோற்றை இதோடு கலந்து நல்லா கிளறி விட்டுடலாம். நாம் இப்போ பார்த்த முல்லை நிலத்தை பற்றிய பாடலில் கூட வெண்சோறு புளிக்கலவையோடு சேர்ந்து பரிமாறப்பட்டதாகத்தான் பாடல் குறிப்பு நமக்கு சொல்லுது. ஆகவே நாமளும் இன்று வெண்சோறை இந்த புளிக்கலவையில் கலந்திருக்கோம். இந்த புளிசோறுடைய சுவை ரொம்பவே அருமையாக இருந்ததுங்க. ஆனால் நான் இதை சமைக்கும் பொழுது அந்த வெந்தயம் பெருங்காயத்தை லேசாக கருக விட்டதுனால ஒரு லேசான கசப்பு சுவை இருந்தது. நீங்கள் செய்யும் பொழுது கொஞ்சம் பார்த்து கவனமாகவே செய்யுங்க. நல்லா கமகம நெய் சேர்த்து சமைத்ததாலேயே என்னவோ இந்த புளிசோறை சங்க காலத்தில் இன்புளி வெண்சோறு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இனிமையான புளிசோறாக இருந்ததுன்னு அர்த்தம் கொள்ளும் அளவுக்கு இந்த சோறு மிக சுவையாக இருந்ததாம். இப்படி சாதம் எல்லாத்தையும் ஒரு சேர கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு இந்த சாதத்தை அப்படியே அடுப்பில் மிதமான தீயில வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து அடுப்பை நிறுத்திட்டு மூடியை திறந்து தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து ஒரு முறை கிளறி விட்டுடலாம். இப்பொழுது மிக சுவையான முல்லை நிலத்து இன்புளி வெண்சோறு தயார். பார்பிக்யூ பண்ணுற மாதிரி கடமான் கறியை நெருப்பில் சுட்டு இப்போ நம்ம இந்த இன்புளி வெண்சோறோடு சேர்ந்தெல்லாம் சாப்பிட முடியாது. அதனால் நான் என்னுடைய அம்மாவோட ரெசிபியான ஆட்டு நுரையீரல் வறுவலை இது கூட செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன். சுவை ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்த ஆட்டு நுரையீரல் வறுவல் எப்படி செய்கிறதுங்கிறத அடுத்த பதிவில் உங்களுக்காக நான் பதிவிடுறேன். இப்படியாக சிறுபாணன் உண்டு கழித்து இன்புளி வெண்சோறு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த காணொலிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாய்ப்புக்கு நன்றி. மீண்டும் ஒரு சங்ககால சமையலுடன் சந்திப்போம்.